சீமான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. பி முத்து சித்தப்பா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுது. முத்து சித்தப்பா அவர்களுக்கு பொன்னாடை போடப்படுது. மாரிப்ப சித்தப்பா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுது. ஐயா ராசு கொத்தனார் அவர்கள் எங்க இருந்தாலும் கோயிலுக்குள்ள வரும்.
வாகரி துக்க நிவாரணி காமாட்சி, வாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாய். கனகன கங்கண தமிழொலி வீசி கண்மணி வருவாய். தனதன தந்தன தமிழொலி முழங்கி தன்மணி வருவாய். பரபர பம்பன பறையொலி கூவி பொன்மணி வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி துக்க நிவாரணி காமாட்சி.
முடிக்கு சொல்லுங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யோ திரியம்ப கே கௌரி நாராயணி நமஸ்துதே.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யோ திரியம்ப ஏ கௌரி நாராயணி நமஸ்துதே.
பூ எடுத்து போடுங்க விளக்கு பாதத்துல.
சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யோ திரியம்ப ஹே கௌரி நாராயணி நமஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யோ திரியம்ப ஹே கௌரி நாராயணி நமஸ்துதே.
இன்னொரு சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யோ திரியம்ப ஹே கௌரி நாராயணி நமஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யோ திரியம்ப ஹே கௌரி நாராயணி நமஸ்துதே.
சரி, நெய்வேத்தியம் கொடுங்க சாமி. நெய்வேத்தியம் பிரசாதம் கொடுங்க. நெய்வேத்தியம் பண்ண. நமஸ்தே நமஸ்தஸ்தே நமோ நமக.
நமஸ்தஸ்தே நமஸ்தஸ்தே நமோ நமக.
பழையபடி அதே போலத்தான். யா தேவி சர்வபூதேஷு குபேர ரூபனே நமஸ்தஸ்தே நமஸ்தஸ்தே.
யா தேவி சர்வபூதேவு மேல் ரூபனே நமஸ்தஸ்தே நமோ நமக.
பூமாதேவி தொட்டு கும்பிட்டுக்கோங்க. முதல்ல பிரசாதத்துல விட்டு அப்படியே அம்பிகை விளக்கு முகத்துக்கு முன்னாடி காமிச்சு பாதத்துல விட்டுடுங்க. மூணு தடவை அப்படி விடுங்க. விட்டுட்டு கற்பூரம் ஏற்றுங்க. கற்பூரம் எல்லாரும் கற்பூரம் ஏத்துங்கப்பா. கற்பூரம் ஏத்தையில கவனமா ஏத்தணும். முதல்ல வடக்கத்திய கொஞ்சம் வழிவிட்டு விளக்குக்கு காட்டுங்க. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே ஸ்வே சர்வார்த்த சாதகே சரண்யா திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் சர்வகாரியானுகுலாவிருத்தம் சர்வ மங்களகாரியானுகுலாவிருத்தம் சர்வ சௌபாகிய ஸ்தானாதிபதி பாக்கியாவிருத்தம் வித்யா ஸ்தானாதிபதி பாக்கியாவிருத்தம் சந்தான புத்திர புத்திரி பாக்கியானாம் அபிவிருத்தம். ஓம் சர்வமங்களதாரணி சர்வ யந்திர ரூபிணி சகல ஐஸ்வர்ய ஹரண்யாய ஸ்ரீ வடக்கத்தி அம்பிகா மகாமூர்த்தன்யே நமக. இப்ப பூ எடுத்துக்கோங்க. பூ பூ கை நிறைய எடுங்களேன். கை நிறைய எடுத்து ஆ ஓம் யோவான் புஷ்பம் வேதா புஷ்பவான் புஜவான் புஜவான் பவதி சந்திரபவான் புஷ்பம் புஷ்பவான் புஜவான் புஜவான் பவதி ஏகம் வேதா ஏ ஆயகனம் வேதா ஆயகவா ராஜோபட்சார மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. அந்த கற்பூரத்தை மூணு தடவை சுத்தி விளக்கு பாதத்துல போட்டு விளக்கை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. தொட்டு விளக்கு முகத்தை தொட்டு கும்பிடுங்க. தொட்டு கும்பிட்டு நான் அப்ப சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி குங்குமத்தை எடுங்க. குங்குமத்தை எடுத்து முதல்ல உச்சியில விடுங்க. அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து உச்சியில வைக்கணும். உச்சியில வைங்க நல்லா குங்குமத்தை.
வச்சுட்டு அவங்கவுங்க திருமாங்கல்யத்தை எடுத்து குங்குமத்தை எடுத்து திருமாங்கல்யத்துக்கு வைங்க. வைங்க. திருமணம் ஆகாத பிள்ளைகள் வந்து நெத்தியில இட்டுக்கோங்கப்பா. திருமணம் ஆகாத பிள்ளைகள் நெத்தியில இட்டுக்கோங்க. திருமணம் ஆனவர்கள் மட்டும் திருமாங்கல்யத்துல வச்சுக்கோங்க.
பராசக்தி.
எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப கூடையில பைக்கெட்ல எடுத்து வெகு சிறப்பாக விளக்கு பூஜை நடைபெறணும்னு வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க.
வாசுதேவநல்லூர் புகழ் யூடியூப் சேனல் நாள்தோறும் ஒரு ஆலயம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ஊர்ல. என்ன அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஊர்ல உள்ளவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும், அவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும். நம்ம ஊர்ல ஒரு இது யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அந்த மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இப்படிக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அவர்களும் ஐம்பது லட்சம் பொண்ணை கொடுத்த ஆலயத்தை.